வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த சேனலில் பார்க்க போகிறது மே இருபதாம் தேதி பற்றி பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாத நீங்களாம் இப்போதைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். இன்று மே இருபதாம் தேதி திங்கட்கிழமை, குரோதி ஆண்டு வைகாசி ஏழாம் நாள். இன்று பிரதோஷம் சமநோக்கு நாள். இன்றைய திதி இன்று மாலை நாலு நாற்பது வரை துவாதசியும் பின்பு திரியோதசியும் வருகிறது. நாமயோகம் இன்று பிற்பகல் பன்னெண்டு பதினாறு வரை சித்தி பின்பு வியாதிபாதம் வருகிறது. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை நாலு ஒம்பது வரை அஸ்தமும் பின்பு சித்திரையும் வருகிறது. இன்றைய கரணம் இன்று அதிகாலை மூணு நாற்பத்தி ஆறு வரை பவம் பின்பு மாலை நாலு நாற்பது வரை பாலவும் பின்பு கௌளவும் வருகிறது. இன்று அதிகாலை நாலு ஒம்பது வரை அமிர்த யோகமும் பின்பு சித்த யோகமும் வருகிறது. இன்றைய ராசி பலன்: மேஷம் யோகம், ரிஷபம் பெருமை, மிதுனம் மேன்மை, கடகம் சோதனை, சிம்மம் கஷ்டம், கன்னி தொல்லை, துலாம் அமைதி, விருச்சிகம் கவனம், தனுசு நிம்மதி, மகரம் பக்தி, கும்பம் வெற்றி, மீனம் நன்மை. இன்றைய சந்திராஷ்டமம் சதய நட்சத்திரத்திற்கு உள்ளது. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை, மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி பஞ்சாங்கம் நல்ல நேரம் காலை ஒம்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது முதல் ஒம்பது மணி வரை. குளிகை காலை ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை, மாலை ஏழு முப்பது முதல் ஒம்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது முதல் பன்னெண்டு மணி வரை, மாலை மூன்று மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை.
சந்திரன் ஓரை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, மாலை ஒன்று டு ரெண்டு முதல் எட்டு டு ஒம்பது வரை. சுக்கிரன் ஓரை காலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரை, மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை. புதன் ஓரை காலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை, மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரை. குரு ஓரை காலை மூன்று மணி முதல் நான்கு மணி வரை, இரவு பத்து மணி முதல் பதினொன்று மணி வரை. இன்றைய பாட்டி வைத்தியம்: கமலாப்பழம் உடல் உஷ்ணம் தணித்து பித்த கோளாறுகள் நீக்கும் வல்லமை உடையது. இன்றைய பழமொழி: கற்பிக்க துணிந்தவன் கற்றலை நிறுத்தக்கூடாது. வணக்கம்.